வணக்கம், Girija Thirumurugan பேசுகிறேன். இன்றைக்கு நவராத்திரி குழுவின் 6ஆம் நாள். இன்றைய நிறம் சிவப்பு அன்னோடை. இன்றைக்கு அம்பிகை எப்பொழுதும் சாந்த ஸ்வரூபியாக இருக்கும் மகாலட்சுமி தாயார் இன்று அஷ்ட தச புஜ மகாலட்சுமியாக வீற்றிருக்கிறாள். சண்டிகாதேவி இன்று சண்டிகாதேவியாக அருள்பாலிக்கிறாள் அம்பாள். அனைவரும் சண்டிகாதேவியை வணங்க வேண்டும். சண்டிகாதேவியை வணங்குவதனால் என்ன பலன்கள் என்றால், ஒரு பாதுகாப்பு கவசம் போல நம்மை காப்பவள் அவள்தான். அதே போல வழக்குகள் ஏதாவது இருந்தால் அதில் வெற்றி பெற நமக்கு உதவுபவள் சண்டிகாதேவி. அதே போல் முன்ஜென்ம பாவங்களை தீர்ப்பவளும் அவளே. சிலருக்கெல்லாம் பார்த்தா பரம்பரையா சில தோஷங்கள் இருக்கும், அதனால் குழந்தை பிறப்பு தள்ளி போய் கொண்டிருக்கும். அது மாதிரி இருப்பவர்கள் இன்று சண்டிகா தேவி அன்னையை மனமுருகி பிரார்த்தித்தால் அவர்களுக்கு நல்ல பலனே கிடைக்கும். சண்டிகா தேவி நன்கு நமக்கு தேவையான பாதுகாப்பு, அது வழக்குகளில் வெற்றி, ஒரு பாதுகாப்பு அரண் எப்பொழுதும் நமக்கு தேவையானது அதுதானே. அதே போல ஈவிலை என்பார்கள் இல்லையா, அந்த கண் திருஷ்டியிலிருந்தும் காப்பவள் அவள்தான். அத்தகைய சண்டிகா தேவியை மனமுருகி பிரார்த்திக்க வேண்டும். இல்லை, இன்று நாங்கள் பூஜை செய்யவில்லையே, கொலு வைக்கவில்லையே, என்ன செய்வது என்று உங்களுக்கு நீங்கள் நினைத்தீர்களானால் சண்டிகா தேவியை மனமுருகி பிரார்த்தித்தாலே உங்களுக்கு அம்மன் அருள் புரிவார். இன்று செவ்வாய்க்கிழமை நாம் ராகு கால நேரத்தில் துர்க்கை பாடலை பாடுதல் மிக சிறப்பு. ரச்ச ரச்ச ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா, ரச்ச ரச்ச ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. மங்கள வாரம் சொல்லிட வேண்டும் மங்கள சண்டிகை ஸ்லோகம், இதை 9 வாரம் சொல்லுவதாலே உமையவள் திருவருள் சேரும். ரச்ச ரச்ச ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. படைப்பவள் அவளே, காப்பவள் அவளே, அழிப்பவள் அவளே சக்தி. அபயம் என்றவளை சரண் புகுந்தாலே அடைக்கலம் அவளே சக்தி. ஜெய ஜெய சங்கரி கௌரி மனோகரி அபயம் அளிப்பவள் அம்பிகை பைரவி திருவருள் புரிவாள் தேவி, திருவருள் புரிவாள் தேவி. ரச்ச ரச்ச ஜெகன்மாதா. கருணையில் கங்கை கண்ணனின் தங்கை கடைக்கண் திறந்தால் போதும், வருவினை ஓடும் பழவினை தீரும் அருள்மழை பொழிவாள் நாளும். நீல நிறத்தோடு ஞாலம் அளந்தவள் காளி என திரிசூலம் எடுத்தவள், நீல நிறத்தோடு ஞாலம் அளந்தவள் காளி என திரிசூலம் பக்தருக்கெல்லாம் பாதை தந்தவள், நாமம் சொன்னால் நன்மை தருபவள். ரட்ச ரட்ச ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. மங்கள வாரம் சொல்லிட வேண்டும் மங்கள சண்டிகை ஸ்லோகம். இதை 9 வாரம் சொல்லுவதாலே உமையவள் திருவருள் சேரும். இன்று நைவேத்திய பிரசாதமாக துவரம்பருப்பு கதம்ப சாதமும் அவல் சுண்டலும் படைத்துள்ளேன். அனைவரும் அம்மனை வணங்கி அருள் பெறுக. நன்றி, வணக்கம்.